சொந்த பந்தம் இருந்தோம் அனாதையா நாங்க, வெந்து எரியும் போது எப்படிங்க தூங்க? ஆத்து தண்ணி இருந்தோம் நீந்தலைய மீன்க, ஆதரிக்க ஆள் இல்லையே யாரு இருக்காதாங்க. சொந்த பந்தம் இருந்தோம் அனாதையா நாங்க, வெந்து எரியும் போது எப்படிங்க தூங்க? ஆத்து தண்ணி இருந்தோம் நீந்தலைய மீன்க, ஆதரிக்க ஆள் இல்லையே யாரு இருக்காதாங்க. தாத்தா பாட்டி கதையெல்லாம் கற்பனையின் ஊத்து, அனுபவத்தின் கடவுளெல்லாம் அழுவதென்ன கூத்து.
கடந்த மூணு மாதங்கள்லாம் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா, வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாதவங்க, நோய் உற்றவங்க, அப்புறம் ரொம்ப வயதானவங்களை என்ன பண்ணுறாங்க, அவங்க பிள்ளைங்களே கொண்டு வந்து கிரிவல பாதையில் வந்து புண்ணியம், அவங்க இங்கேருந்து இறந்தா புண்ணியம்ன்ட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ ரெண்டு மாத காலமாக இது ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த உடம்பு சரியில்லாத பெரியவர்கள் வந்து இங்கே அதிக அதிக எண்ணிக்கையோட இந்த கிரிவல பாதையிலையும் கோயில் பக்கத்துலேயும் மலைக்கு போகிற வழியிலையும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து புண்ணியம்னு ப மகன்கள் நினைக்கிறதெல்லாம் அது ஒரு பெரிய பாவம். ஸோ போலீஸ் வந்து அவங்க உடம்பு சரியில்லாத இருந்தாங்கன்னா இப்போ இப்போ தட்சிணாமூர்த்தி எஸ்ஐ வந்து இதை இங்கேருந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே அவங்க உயிர் நீக்கிறத வந்ததுன்னா அவங்கள அடக்கம் பண்ணுறது வந்து இப்போ சமூக சேவகர் மணிமாறனும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, உதவி பண்ணியிருக்காங்க போலீஸ்க்கு. அவங்களோட சேவையை நாங்கள் ரொம்ப பாராட்டு, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்பாக பாராட்டுறோம். அதே மாதிரி இப்போ மற்றவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, சீனியர் சிட்டிசன் ஆக்ட் படி கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம். ஸோ பெற்றோர்களை பார்த்துக்கிறது வந்து அவங்க பிள்ளைகளோட கடமை. அதை மீறி இந்த மாதிரிலாம் வந்து கிரிவல பாதையில் கொண்டு வந்து விடுறவங்கள கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பாக அவங்க மேலே குற்ற நடவடிக்கை பாயும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு இம்ப்ரிசன்மெண்ட்டும் இருக்குது, அந்த சட்டத்தின்படி இம்ப்ரிசன்மெண்ட்டும் இருக்குது, அண்ட் then ஃபைனும் இம்போஸ் பண்ணலான்னு இருக்குது. ஸோ அதை படி நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். District judge is also interested to register more number of cases. அவரும் போன இது இது மாதிரி ஒரு இதில் அவரும் பங்கு எடுத்துக்கிட்டாங்க. போலீஸ்க்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உள்ளவங்க யார், எந்த பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி விடுறாங்களோ அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்க, கோர்ட் முன்னாடி அவங்கள நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்.